ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 76வது குடியரசு தின சிறப்பு நிகழ்ச்சி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மாணவர்களோட அணிவகுப்பு நடந்துகிட்ருக்கு. இப்போது விழா முடிச்சுட்டு கொடியேற்றிட்டு கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்பீச் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற சைட்டுக்கு வந்துட்டோம். போன வாரத்துலேருந்து இந்த வாரம் வரைக்கும் இந்த கபோர்டு ஒர்க்கிற வேலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. கிச்சனில், பெட்ரூமில், ஹாலில் எல்லா இடத்துலையுமே இந்த கபோர்டு ஒர்க்கு பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து பாத்ரூம் டாய்லெட் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி. ஹாலில் இருக்கிற செல்ஃபு இது. இதுக்கடுத்து இது வந்து கிச்சனில் இருக்கிற செல்ஃபு. கிச்சன் ஸ்டேஜ் இது. 10க்கு 8 சைஸு இந்த கிச்சன் ரொம்ப தாராளமாகவே இருக்குது. இது வந்து பெட்ரூமில் இருக்கிற கபோர்டு. அவுட்டர், வீட்டுடைய அவுட்டர் இது. செகண்ட் ஃப்ளோருடைய அவுட்டர். இது செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற கிச்சனு. ஃப்ரண்ட் எலிவேஷன் இது. இன்னும் எலிவேஷன் ஒர்க்கு முடியல, பண்ணிகிட்டே இருக்காங்க. கடைசியாக காலேஜில் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சைட்டு போய் பார்த்துட்டு சமைக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால் பிரியாணி வாங்கி சாப்பிட்டாச்சு. அந்த சிக்கன் வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ ரஷ் எங்கேருந்து வராங்கன்னு தெரியல, அவ்வளோ ஜனம், அவ்வளோ கூட்டம் இருக்குது அந்த பிரியாணி கடையில். நாங்கள் பிரியாணி வாங்கி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டோம். இன்றைக்கி பொழுது ஹாப்பியாக முடிஞ்சது. Thank you.